Hi everyone, இப்பொழுது நாம் அனைவருமே இந்த மே மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்களுக்கு மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் sani peyarchi என்பது நிகழ்ந்து விட்டது. எந்த ஒரு அஸ்ட்ரோ சாஃப்ட்வேர்ல போய் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நம்ம அதுக்கு ஜாதகம் கணிக்கணும்னு டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா சனி என்ற ஒரு கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறது அப்படின்னு தான் அந்த ஜாதகத்தினுடைய அவுட்புட் என்பது இருக்கும். மேலும் இந்த மே மாதத்தில் இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த மாதத்தின் நடுவில் ராகு பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இனி கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் இது நாள் வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் இனி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர இதே மே மாதத்தில் சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசியில் உச்ச சுக்கிரன் மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர புதன் என்ற கிரகம் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மீன ராசியில் இருந்து பிறகு மேஷ ராசிக்கு வந்து இந்த மாதத்தின் கடைசியில் அவரும் ரிஷப ராசிக்கு வருகிறார். இந்த பக்கம் கும்பராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய, எதிர்முனையில் இது நாள் வரை கன்னி ராசியில் இருந்த இந்த கேது என்ற கிரகம் இனி சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த மே மாதத்துக்குண்டான நிறைய பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நமக்கு என்ன மாற்றம், நமக்கு என்ன மாற்றம், நாம் ஒரு ஏற்றம் வருமா இல்லை எங்கேயாவது மிரண்டு போவோமா அப்படின்னு நிறைய பேர் தனித்தனியா என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைவருக்கும் பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த பதிவை நாங்கள் ஒட்டுமொத்தமாக தயாரித்துள்ளோம். எங்கே நமக்கு பிளஸ் பாயிண்ட் இருக்கிறது, எங்கே நாம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை இப்பொழுது துல்லியமாக ஒவ்வொரு ராசிக்குமாக நாம் காண்போம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரை மிதுன ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு நிறைய விஷயங்கள் பிளஸ் பாயிண்டாக இருந்தாலும் ஒரு மைனஸ் பாயிண்ட் எல்லா பிளஸ் பாயிண்ட்டையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. என்ன சார் அந்த மைனஸ் பாயிண்ட்னா, 12ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான். இப்போ 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம், மறைவு ஸ்தானம். காரகத்துவம் வரிசையில பார்க்கும் பொழுது குரு என்பவர் இங்கு ஜீவனாதிபதியாகவும் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வருவதனால் இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் இவர்களுடைய பிசினஸ் பார்ட்னர் மூலமாகவும் தொழில் மூலமாகவும் நிறைய நஷ்டத்தை இவர்கள் கஷ்டத்தை கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடமாக மிதுன ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் இதனை வெளியே காண்பிக்கவில்லை. ஏன் அப்படின்னா, பொதுவாகவே ரொம்பவும் வேகமாக இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள். இந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு 100 ரூபா போச்சா, இந்த இடத்துல 200 ரூபாயா பார்த்துடலாம். 100 ரூபா போச்சுன்னா நம்ம தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்து அழுகவா முடியும்? அப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாலோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாலோ அடுத்து வரக்கூடிய அந்த 200 ரூபாயும் நமக்கு போயிடும்னு சொல்லி வேகமாகவும் விவேகமாகவுமே இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். இந்த வேகமும் விவேகமும் இவர்களுக்கு ஒரு விதத்தில் பிளஸ் அப்படின்னா, அந்த போற ஸ்பீடுல சில சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்காமல் போய்விடுவார்கள் அப்படின்னு சொல்றது ஒரு சின்ன மைனஸ். இதனை கொஞ்சம் நீங்கள் உங்களை திருத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். இப்போ இந்த மே மாதத்தின் துவக்கத்தில் இவர்களுக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பிரமாதமான கூட்டணி. அது உச்ச சுக்கிரன் புதன், மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து தொழிலில் மேலும் மேலும் மேன்மை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறது. இதில் பர்வத யோகம் அப்படின்னு ஒரு யோகம் வருகிறது. இது என்ன சார் அப்படின்னு கேட்டால், இவர்களுக்கு ராசியாதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் அமர்வது என்பது பர்வத யோகமாக வருகிறது. இதனால நல்ல நகைச்சுவையாக இருப்பார்கள், வேகமாக செயல்படுவார்கள். இவர்கள் செல்லக்கூடிய இடத்தில் பலரையும் தங்கள் பக்கம் ஈர்ப்பார்கள். இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கும். அதையும் தவிர இவர்களுக்கு ராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் நீசம் அடைகிறது. இதன் பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர்களுக்கு வராத பணம், அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கக்கூடிய பேமெண்ட்டுங்கிறது வரும். சார் நீங்க சொல்றது கேட்கறதுக்கே நல்லா இருக்கே சார், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இவர்களுக்கு ராசியாதிபதி முதலில் நீசபங்க ராஜயோகம், பிறகு ராசியாதிபதி லாபஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானாதிபதி சூரியனும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதையும் தவிர இவர்களுக்கு 7ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை வந்து விழுகிறது. இதனால் இவர்கள் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஒரு லக், ஒரு ஓப்பனிங், ஒரு ஃபேவர் அப்படிங்கிறது இவர்களுக்கு நடக்கும். 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை, மேலும் தொடர்புகள், வியாபார கூட்டாளிகளால் மேன்மை பெறக்கூடிய அமைப்பு வரும். 9ஆம் இடம்ங்கிறது தான் அதிர்ஷ்டஸ்தானம். இந்த 9ஆம் இடம் தான் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, அந்த பாக்கியஸ்தானத்தில் ராகு குரு சண்டாள யோகமாக வருகிறது. லக்னாதிபதி உச்சம் மாளவிகா யோகமாக வருகிறது. இந்த அனைத்து விஷயங்களுமே மிதுன ராசிக்கு ஒரு ஃபெதர் ஆன் the கேப்பாகத்தான் இருக்கிறது. இதுவரை ரொம்பவும் தடுமாறிய, தப்பு கணக்கு போட்ட, நிறைய கடன் வாங்கிய, வட்டி கட்ட முடியாமல் சிக்கி ஒரு விதத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்த இந்த மிதுன ராசிக்காரர்கள் இனி படிப்படியாக மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது.
மேலும் இவர்களுக்கு இது நாள் வரை 4ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் இப்பொழுது 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு வந்து விட்டார். இந்த வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நிறைய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இவர்களுக்கு ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் இவர்கள் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் இவர்களுக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படும். சார், மிதுன ராசிக்கு நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எல்லாமே பிளஸ்ஸா தானே சார் இருக்கு. நல்லா யோசிங்க சார், எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்க எங்கே எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொன்னீங்களே சார், அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லையே சார். மிதுன ராசிக்கு தமிழ்லைன்ல கூட நீங்க அப்படித்தானே சார் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்ப ராசிக்கு குரு வருகிறது. அப்போ இந்த குரு நம்மை ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பார். தண்டிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இங்கு குரு என்பவர் ஒரு வாத்தியார் மாதிரி. ஒரு வாத்தியார் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணும் பொழுது நம்மை லேசாக திருத்துவார். அந்த வேலையைத்தான் குரு பகவான் செய்வார். இந்த பினான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட், ஏன்னா இப்போ நமக்கு நல்ல லாபம் வரக்கூடிய டைம், அப்போ இந்த MLM சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிரிப்டோ கரன்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாவது ஒண்ணுல கொஞ்சம் போட்டா இவ்வளவு வரும், அப்புறம் அவ்வளவு போட்டா அவ்வளவு வரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவ்வளவும் போட்டா மொத்தமா போயிடும் தம்பி அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை தவறாக வழிநடத்துவதற்கு யாராவது ஒரு நபர் வருவார். டீசெண்டா அவர்கிட்ட ஒரு காஃபி சாப்பிட்டு, ஓகே பிரதர், யோசிச்சு சொல்றேன் பிரதர், கண்ட்ரோல் எல்லாமே என் ஒய்ஃபு தான் பிரதர், இல்லை என் ஹஸ்பண்டு தான் பிரதர், நான் முடிவு பண்றது இல்லை பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துருங்க. புத்திசாலித்தனம், நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, மகான்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு இந்த அளவுக்கு செய்தால் போதுமானது. வாழ்த்துக்கள், வெற்றி.